வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கிய ஆவணம்னா அதுதான் ரேஷன் கார்டு. அரசு உதவித்தொகை எடுக்கணும்னாலும் மகளிர் உரிமை தொகைக்கே இருந்தாலும் ரேஷன் கார்டு இல்லாம முடியாது. அப்படின்னா நம்ம வீட்டுக்காரங்கள ரேஷன் கார்டுல இருந்து பெயர் நீக்கணும்னு இருந்தா இப்போ வீட்டில இருந்தே ஆன்லைன்ல தாராளமா பண்ற வழி இருக்கு. எப்படி அப்படின்னு ஒன்னொன்னா சொல்றேன், கேளுங்க. ரேஷன் கார்டுல இருந்து ஒருவரின் பெயரை எப்படி நீக்கிறது? முதல்ல தமிழ்நாடு அரசு ரேஷன் இணையதளத்துக்கு போங்க. அதுல மின்னணு அட்டை சேவைகள், எலக்ட்ரானிக் கார்டு சர்வீசஸ் அப்படின்னு இருக்குங்க. அதுல குடும்ப உறுப்பினரை நீக்க, ரிமூவ் ஃபேமிலி மெம்பர் என்பதை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்ல உங்க மொபைல் நம்பரா கொடுங்க. கீழ இருக்கிற கேப்ட்ஸா எழுத்துக்களையும் சரியா எழுதுங்க. இப்போ ஓடிபி வரும், அது உங்க மொபைல்ல வரும். அதை நல்லா போட்டு சப்மிட் பண்ணுங்க. அப்புறம் உங்க ரேஷன் கார்ட்ல யார் யார் இருக்காங்கன்னு அவர்களோட பேர் லிஸ்ட் வரும். அதுல கீழே இருக்கிற உறுப்பினரை நீக்க, ரிமூவ் மெம்பர் என்பதை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஏன் நீக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக சில சான்றிதழ்கள் தேவை. இறப்பு சான்று, இறந்திருக்கா அந்த உறுப்பினர்? திருமண சான்றிதழ், பெண் திருமணமாகி வேற வீடு போயிட்டாங்களா? தத்தெடுப்பு சான்று அல்லது வேறு சான்றுகள் இருந்தா அவை. இந்த சான்றிதழ்களுடன் சேர்த்து சப்போர்ட் டாக்குமெண்ட்ஸ் வேணும். வாக்காளர் அடையாள அட்டை, பான் கார்டு, வீட்டு பத்திரம், மின்சார ரிசீட்டு, சிலிண்டர் ரிசீட்டு, வாடகை ஒப்பந்தம், வருமான சான்று. இவையெல்லாம் 1 MB எம்பிக்கு குறைவாக இருக்கணும். எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா பிறகு ஒரு சில நாள்ல அந்த நபருடைய பெயர் ரேஷன் கார்ட்ல இருந்து நீக்கப்பட்டுவிடும். ஒரே வீட்டில் இரண்டு பேர் இருந்தா, ஆவணங்கள் சரியா இருந்தா பிரச்சனை இல்லை. இந்த சேவை பண்ணத்தான் வெளியே போக வேண்டியதில்லை. சும்மா வீட்டில இருக்கிற போதே போன் மூலமா பண்ணலாம். இது மாதிரி அரசாங்கம் கொடுக்கிற ஆன்லைன் சேவைகளை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நாம நேரமும் சேமிக்கலாம், அலுவலகம் அலையாம இருந்துக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.